もう。 <laughs> đây <laughs> là cái gì vậy? Đây là cái gì vậy? Đây là cái gì vậy?

என்ன பயன்படுத்த போறாருன்னு தெரியல நெஞ்சுவடி வருது ஒரு மாதம் ஒரு மாதம் பயன்பட வாழ்வதால் ஒரு மாதம் பாதிக்கப்பட்டு நீங்க மக்கள் வேற இடத்துக்கு போயிட்டு அப்ப இங்கே கட்ட அனுமதிச்சு இந்த கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் இந்த கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த கட்சி மாவட்ட செயலாளர்கள் இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாமல் எமது மக்கள் இங்கே குடியேறினார்களா ஆக்கிரமிப்பு இந்த மின் இணைப்பு கொடுத்தது யார் இந்த சாலையை போட்டது யார் குடும்ப கொடுத்தது யார் வீட்டு வரி வாங்கியது யார் வாக்காளர் உரிமையை வாக்காளர் அடையாளத்தை கொடுத்தது யார் வரி வாங்கியது யார் இவ்வளவும் நாற்பது ஆண்டுகளா வாங்கிய ஒரு அரசு திடீர்னு ஒருத்தர் இப்ப என்ன பண்ணாங்கன்னா அரசு நம்ம எதிர்த்து அரசு எதிர்த்து போராடுவோம் ஆனால் நீதிமன்றத்தினுடைய வழக்கை போட்டு நீதிமன்ற உத்தரவு சட்டம் சொல்லிருச்சு நீதிமன்றம் சொல்லிருச்சு கோர்ட்டு சொல்லிருச்சு என்கிற இந்த இந்த முறையில தான் பல வீடுகளை இடித்து இடித்து வெளியேற்றிருக்கிறாங்க இப்படி பல வீடுகள் இடிப்பு போராட்டத்திலே நின்று நின்று போராடி தடுத்தவன் என்கிற முறையில சொல்றேன் இந்த தரவை இந்த வீடை இடிக்க விடமாட்டோம் இடிக்க போறது இல்லை

அங்க மதுரையில ஏர்போர்ட் கட்டுறதுக்கு வீடை அடிச்சு கூப்பிட்டு இருக்கா வாங்க அப்படின்னு முல்லை முல்லைநகர் ஓடி அப்படிங்கிறான் ஏன்னா இதேதான் வேலை இந்த நிலத்திலிருந்து நம்ம மக்களை ஏரி கண்ணகி நகர் கல்லுக்குட்டை பெரும்பாக்கத்திற்கு வெளியேற்றியவர்கள் இந்த இவர்கள் தான் இது ஒரு ஏரி ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி இடிக்க வர இவர்கள் தான் பரந்தூர்ல பனிரெண்டு ஏரியை தூத்து விட்டு ஏர்போர்ட் கட்டுறதுன்னு துடிக்கிறார்கள் இவர்கள் தான் நீங்க வல்லூர் கோட்டம் பார்த்திருக்கீங்களா அது ஏரிய திருத்தம் கட்டப்பட்டு இப்ப நான் ஒரு வழக்கு போட்டேன் ஏரியாவுக்கு பேர் அது லேக் ஏரியா தான் அதை தூத்துட்டு தான் இங்க கட்டடம் எல்லாம் கட்டிட்டு இடிங்கன்னு வழக்கு போட்டா நீதிமன்றம் என்ன சொல்லும் இடிங்கன்னு சொல்லுமா சொல்லாது ஏன்னா அங்க வசதி படைத்தவர்கள் பணக்காரர்கள் அரசியல் செல்வாக்குள்ளவர்கள் வாழ்கிறார்கள் இங்க அடித்தட்டு மக்கள் உழைக்கும் மக்கள் அவங்க சொல்ற மாதிரி தின வீட்டு வேலை செஞ்சு வாழ்கிற மக்கள்

அழுவது கதறுவது கண்ணீர் வடிப்பதை முதல்ல நிறுத்து அதனால எதையும் சாதிக்க முடியாது ஒருத்தர் ஒருத்தர் உயிர் விட்டுருக்காரு அதனால என்ன பயம் அந்த குடும்பம் நடுத்தர நின்று அழுகிறது நம்ம எல்லாம் அழுகிறத தவிர எதையும் சாதிக்க முடியாது ஏன்னா உயிருக்கு மதிப்பளிக்காத ஆட்சியாளர்கள் உயிருக்கு மதிப்பே தரமாட்ட நம்ம ஒன்றிணைந்து மொத்தமா நின்று போராடுவோம் கைது பண்ணி போகலாம் வரலாம் அதெல்லாம் நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க நீங்க நாலாயிரம் பேர் இருக்கும்னு நினைக்காதீங்க நாங்க பல லட்சம் பேர் உங்க பின்னாடி நிக்கிறோம் மட்டும் மனசு அண்ணா நீங்க அடுத்து புலம்புறத முதல்ல கைவிடுங்க உறுதியா கைவிடுங்க இடிக்க முடியாது இடிக்க தொடங்கின அடுத்த நொடி நாங்க இடிப்பேன் நீங்க எதை பத்தியும் சொல்லப்படாது பாத்துக்கலாம் தைரியமா மட்டும் யாரு வந்து கேட்கல யாரு வந்து கேட்கல கேட்க மாட்டாங்க கேட்கறதுதான் நாங்க இருக்கோம் நான் இருக்கேன் நீங்க எது சொல்லப்படுறீங்க பல வீடுகளுக்கு தான் இடிச்சாங்க அங்க ஓடி போய் ஓடி போய் நின்னு நின்னு போராடி தடுத்துட்டேன் இதையும் தடுப்பேன் நீங்க நம்பிக்கையோட நம்புங்க கேளுங்க தம்பி கேட்டு எதுங்க நான் ஏன் ஆக்கிரமிப்பு அப்புறம் அடுத்த ஏறி நீர்நிலைகளை பாதுகாக்கணும் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும்ங்கிற முடிவு தான் வரணும் ஏற்கெனவே இந்த இடத்தை ஆக்கிரமி இந்த இடத்தை இடமும் பட்டாப்பு பிரித்து வித்தது யார் இந்த கட்சிக்காரர் இருந்த பொருப்பிட்டு இருந்தவர்கள் தானே தம்பி உங்கள்கிட்ட தான் பெஸ்ட்டு தானே அப்போ திடீர்னு இது ஆக்கிரமிப்பு எப்படின்னா நாற்பது வருஷமா தெரியாத அந்த ஆக்கிரமிப்பு இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்க புதிதாக யாரும் ஆக்கிரமிப்பா ஆக்கிரமிக்காம தடுங்க இதுதான் இருக்க முடியுமே உடைய ஏற்கனவே வீடு கட்டி வாழ்கிற பணி எம்எம்டிஏ காலனின்னு ஒன்று இருக்குது அது ஏரியில தான் கட்டப்பட்டது திருவள்ளூர்ல நீதிமன்றம் ஏரியில் தான் கட்டப்பட்டது மதுரை நீதிமன்றம் ஏரியில் தான் கட்டப்பட்டது வள்ளுவர் கோட்டை ஏரிய தூத்துட்டு தான் கட்டப்பட்டிருக்கு பல அரசு கட்டிடங்கள் ஏரியால தான் கட்டப்பட்டிருக்கு இப்ப ஏரிய தூத்துட்டு தான் நீங்க ஏர்போர்ட் கட்ட துடிக்கிறீங்க திருச்சி விண்றுதி நிலையம் விரிவாக்கம் பண்ணிருக்காங்கல்ல கட்டிருக்காங்களே ஏர்போர்ட் அது தான் கட்டிடுங்க இந்த மக்களின் நாலாயிரம் வீடு இந்த வீட்டை வந்து இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு வீட்டுக்கு மேல இந்த வீட்டை இடிச்சு வெடி ஏத்தினா இந்த குழந்தை குட்டியை இருபத்தி ஓரா இருபத்தி ஒரு நாள் நீங்க காலி பண்ணா வீடை இடிக்கிற காசையும் நீங்க கொடுக்கணும்னு இதெல்லாம் வந்து இது வந்து இது வந்து இது வந்து நம்பி வாக்கு செலுத்திய மக்களுக்கு செய்யற பச்சை துரவம் இது கொடுங்கோன்மை இந்த செயலை கைவிட்டு போகணும் நீங்க ஏற்கனவே இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாத்து வைங்க புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்குங்க புதிதாக யாரும் ஏறும் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்காம தடு அதைதான் செய்யுது ஒவ்வொரு முறையும் மக்களின் வாழ்விடத்தை நீண்ட காலமா இங்க நாற்பத்தைம்பது வருஷமா வாழ்கிற மக்களை அடித்தட்டு உழைக்கும் மக்களை அவங்களுக்கு யார் இல்லைங்கிற முறை இடிச்சு இடிச்சுட்டு வெளியேற்றி சொந்த நாட்டுக்குள்ளே எங்களை அகதிகளாக என் மக்களை நீங்க அலைய வைக்கிறீங்க எல்லா இடங்களும் சிப்கார்டு தொழிற்சாலைனா ரெண்டாயிரம் ஏக்கர் எடுக்கிறேன்னா அங்க இருக்கிற வேளாண்குடி மக்களை வெளியேற்றுறீங்க விண்ணுறுதி நிலையம் கட்டுறோம் நீங்க ரோடு போடுறோம் எட்டு வழி சாலை போடுறோம்னு வாழ்ற இடத்துல எல்லாம் எங்களை வாழ்ற இடத்தை விட்டு வெளியேறி சொந்த நேரத்துல நாங்கள் அகதிகளை அலைய வேண்டிய நிலைமை இந்த இது இந்த செயல்களை ஆட்சியாளர்கள் கைவிடணும் நீதிமன்றம் சொன்னா கேட்கணும்னா நீட்டை எழுத எழுதணுங்குது அதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா எதுத்தானே நீங்க போராடுறீங்க நீதிமன்றம் சொல்றதெல்லாம் கேக்குதா காவிரியில தமிழர்களுக்கு உரிய நதிநீரை கொடுங்க கர்நாடக அரசுக்கு சொல்லுது கேக்குறாங்களா இந்த வீடு மக்கள் குடியிருப்பை இடிக்க கூடாது நாங்க இடிக்க விடப் போறது அது எப்படி தீர்ப்பு வந்தாலும் மக்களோடு மக்களா நின்று நாங்கள் இந்த வாழ்விடங்களை நாங்கள் வந்து இடிக்க விடாமல் தற்காத்து போராடுவோம் இதுதான் நாங்கள் எங்களால் செய்ய முடியாது தான் இடிக்கக்கூடாது இனிமேல் நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க இனிமேல் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்காமல் தடுக்க இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாத்து வைங்க சரி நான் கேட்குறேன் நீங்கள் பள்ளிக்கரணை ஏரியை குப்பை கொட்டி முன்னவே வேறு பள்ளிக்கரணை ஏரியை குப்பை கொட்டி முன்னு திமுக திமுக ஆட்சி தானே இந்த தலைவர்கள் தானே அதுக்காக பொறுப்பேற்கிறது யார் யாரு பொறுப்பேற்கிறது இங்க இருக்கிற கவுன்சிலர் இங்க இருக்க எம்எல்ஏ தெரியாம மக்கள் குடியேறிட்டாங்களா அப்ப ஏரின்னு தெரியாதா இந்த மின் கம்பத்தை ஊழல வந்தவனுக்கு தெரியாத அது ஏரின்னு இந்த மின் இணைப்பு கொடுக்க வந்தவங்களுக்கு எரிவாயு இணைப்பு குடும்ப வாக்காளர் உரிமை ஓட்டு உரிமை கொடுக்க வரும்போது வரி வாங்கும் தெரியாதா இந்த ரோட போட்டவன் யாரு ரோடை போடும்போது போது இதை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்ட வீடு இதுக்கு எதுக்கு ரோடு ஏன் கேட்கல பச்சை மரம் இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்கு இந்த மரம் இன்னைக்கு வந்து திடீர்னு வீடாக்க வீடு ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு இடினா என்ன அர்த்தம் சரி இடிச்சு எடுத்துட்டா ஏரியாக்க போறியாத என்ன பார்க்க போற சொந்த நாட்டுக்குள்ள என் மக்களை நீங்க அகதியாக்கி வேலையை விடுறீங்க ஒரு நாள் இதே மாதிரி ஆட்சியாளர்கள் நீங்க அகதிகளை சுத்துற காலம் வரும் இந்த மாதிரி வேலைகளை நீங்க பண்ணக்கூடாது அதிகாரம் ஆட்சிகளை விழுந்திருக்கு அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை கேட்கும் படைங்கிறார் என் மக்கள் சிந்திய கண்ணீர் எவ்வளவு பெரிய அதிகாரத்தையும் வீழ்த்தும் உலகத்திலே மிக கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீர் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு செய்யணும் சும்மா தேவையில்லாம இதே இடிக்கிறது எத்தனை இடத்துல நீங்க இடிச்சிங்க ஆதி குடிகள் வாழ்ந்த கூவாத்து கரையில் இருந்த எல்லா வீடுகளும் இடிச்சு செம்மஞ்சேரி கண்ணகி கல்லுக்குட்டைக்கு வச்சு விட்ட எத்தனை வீடு

நீதிமன்றம் சொல்லுது இப்ப நான் குடிக்கிறது மதுக்கடையை மூடுன்னு ஒரு வழக்கு போட்டோம் மதுக்கடையை மூடுன்னு வழக்கு போட்டோம் அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது நீதிமன்றம் நீட்டு வேணாம்னு அரசு வழக்கு போடுது அது அரசின் கொள்கை முடிவு நீட்டு எழுதுன்னு நீதிமன்றம் சொல்லுது குடிக்கிறதுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது மக்கள் மாணவர்கள் படிக்கிறத தலையிடு ரெண்டே ஒரே நீதிமன்றம் தான் சொல்லுது இப்ப நான் இது எதுக்கு எதுக்குறதா சொல்லுங்க கேக்கறதா அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாது டாஸ்மார்க் மூட முடியாது மூட சொல்ல முடியாதுன்னு சொல்லுது அந்த நீ தீர்ப்பை நான் ஏற்கவே எதிர்க்கவா நீ நீதிமன்றத்தின் வாயிலாக சொல்ல வைக்கிற மனச்சாந்துன்னு ஒன்று இருக்கு தம்பி உலகத்துல எந்த நீதியும் இருக்கு ஆனா மனம் சொல்லுகிற மனச்சாந்துன்னு ஒரு நீதி இருக்குல்ல அப்புறம் இடிக்கக்கூடாது தம்பி இருக்கிற நீர்நிலைகளை தோர்வாரி பராமரிங்க தம்பி புதிதாக யாரும் நீர்நிலைகளை ஏரி குளங்களை ஆக்கிரமிக்காம பாதுகாங்க அதான் செய்யணும் நாற்பது வருஷங்களிச்சு அறுபது வருஷங்களிச்சு சில இடங்கள் எப்படி எப்பயாவது நூறு ஆண்டுகள் வாழ்ந்த இடங்களை வந்துங்க நீங்கள் ஆக்கிரமிப்புன்னு எடுக்கீங்க கரூரில் நூறு ஆண்டா வாழ்ந்த இது கோயில் இடம்கிறீங்க கோயிலுக்கு எதுக்கு அறுபதாயிரம் ஏக்கர் எழுபதனாயிரம் ஏக்கர் லட்ச ஏக்கர் இருக்குது சாமி கடிச்சாங்க கடவுள் கடிச்சா கடவுள்கிட்ட போய் எனக்கு வாழ ஒரு இடம் கொடுன்னு கேட்கிறான் ஆண்டவனையும் கொடுத்தாலும் இந்த ஆளுவையும் கொடுக்க மாட்டான் முருக என்ன பிரச்சனை உனக்கு கோயில் இடம் கோயில் இடம் கோயிலுக்கு எதுக்குங்க இடம் கோயிலுக்கு எதுக்கு இடம் மக்கள் குடியிருக்கிறதுக்கு இல்லாத இடம் கோயிலுக்கு எதுக்கு கரூர்ல அதே பிரச்சனை இன்னும் போராடிட்டு இருக்கா வரியலா மேல் மாவில ஒன்றரை வருஷமா போராடிட்டு இருக்கான் வரியலாம் கூட விளை நிலத்தை ரெண்டாயிரம் ஏக்கர் சிப்கார்டு தொழிற்சாலைக்கு எடுக்கிறாங்க நான் விளை நிலத்தை கொடுத்துருணும் குடியிருக்கிற வீட்டை கொடுத்துருணும் சரி இந்த வீடை இடிச்சிரு

கள்ளச்சாராயம் குடிச்சி இருந்தாருன்னா பத்து லட்சத்தோட வருவேன் அவர் வீடை இடிச்சு போடுறாருன்னு தூக்கில போட்டு தொங்கிட்டாரு பத்து பைசா தர மாட்டேன் வேற என்ன இப்போ நான் என்ன செய்யறது சாகிறதா இருந்தால் கள்ளச்சாரம் குடிச்சிட்டு சாகுன்னு சொல்றத இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இடிக்க கூடாது இடிக்க நாங்கள் விட மாட்டோம் எனக்கு ஒரு வேலையும் கிடையாது ஒரு வேலையும் கிடையாது ஊர் ஊராக இந்த இதை போற அங்கே போனால் மாஞ்சொல்லை மக்கள் அங்கே போனால் அண்ணன் வீடை இடிக்கிறான் இங்கே வந்தால் அண்ணன் என் நிலத்தை எடுக்கிறான் ஆனா நம்ம ஆள் சொல்றாரு சூப்பருங்கிறாங்க மக்கள் எங்க கூட வாங்க இந்த மக்களை சொல்ல சொல்லுங்க சூப்பர் அழாம இருங்க உங்களுக்கு கூட பிறந்த ஒருத்தர் உங்க வயிற்றுல பிறந்த மக ஒருத்தர் என்னை தாண்டிதான் இந்த வீடை இருக்கு நம்பிக்கையோட நாங்க எங்களால முடிஞ்சதோ உதவும் அரசு உதவுமா நீங்க மறியல் பண்ணி என்ன நிம்மதியா வீட்டுக்கு போங்க உங்களுக்கு ஒண்ணுடா என் தம்பி தான் இருக்கிறாங்க உடனே உடனே எனக்கு கூப்பிடுவாங்க அடுத்த நொடி இங்க வருவேன் அதிகபட்சமா நான் வர ஒன்றரை மணி நேரம் போங்க வீட்டுல போயிருங்க அப்படி வந்தா என்னை கூப்பிடுங்க நான் வரேன் நான் தனியா வருவேன்னு நினைக்காதீங்க பலாயிரக்கணக்கான பேர் ஓடு வரும் நம்பிக்கையோட தைரியமா இருக்கு